ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நமது கிரியா யோகத்தை எடுத்துக்கொண்ட கிரியா யோகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த கிரியா யோகத்தின் மூலமாக கற்றுக்கொண்டு நாம் திருச்செந்தூர் அன்னதானத்திற்காக எல்லோரும் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு அன்னதானம் கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை கூறி, போன மாதம் நாம் திருச்செந்தூரில் அன்னதானம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் சில மாதங்களாகவே திருச்செந்தூரிலே இந்த பௌர்ணமி அன்று கடல் போல கூட்டம் வருகின்றது. அதனால் நாம் செய்யும் அன்னதானத்தை கொண்டு சென்று அன்னதானத்தை கொடுக்க முடியாமல் சிரமப்படுகின்றோம். அதனால் இப்போது நம்ம செய்யக்கூடியது இந்த அன்னதானத்தை மாற்று வழியாக நாம் உருவாக்கியுள்ளோம். ஏனென்றால் மாதம் மாதம் நாம் பௌர்ணமிக்கு அன்னதானம் போடலாம்னு நினச்சி திருச்செந்தூரில் போடலாம்னு நினைக்கும்போது ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதனால் இந்த கூட்டத்தில் நாம் சிரமப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு கோயில்லையும் அன்னதானம் நடக்கும்போது, அதாவது கும்பாபிஷேக அன்னதானம் நடக்கும் பொழுது, அந்த கும்பாபிஷேக அன்னதானத்துக்கு நம்மளுடைய பங்களிப்பாக நாம் எவ்வளோ முடியுமோ அதை பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிறோம். அதுபோல் சில இடங்கள்லையும் நம்ம அன்னதானம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிக்கிறோம். அதனால் இந்த அன்னதானம் தொடர்ந்து நடக்கட்டும். இந்த அன்னதானத்தை மாதம் மாதம் நம்ம ஒரு தொகையை போட்டு வருவோம். முன்கூட்டியே ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த ஊரில் இந்த இடத்துல நம்ம அன்னதானம் கொடுக்க போகிறோம்னு நம்ம தகவல் தெரிவிப்போம். அதுக்கு நீங்கள் செலுத்தினா போதும். இந்த கும்பாபிஷேக அன்னதானங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். அது சாதாரண பாக்கியம்னு சொல்ல முடியாது. திருச்செந்தூர் முருகனுக்கு நிகரான ஒரு பலன் கொடுக்கும் அது. அதனால் ஒவ்வொருவரும் நாம் மாதம் மாதம் ஒவ்வொரு கும்பாபிஷேகத்துக்கு நம்ம அன்னதானம் கொடுத்துட்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் சில கோயில் இருக்கிற ஏழை எளியோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அன்னதானம் வழங்கிட்டு வருவோம். அது எல்லாமே உங்களுக்கு நம்ம வழங்குறத நம்மளுடைய Youtube மூலமாக உங்களுக்கு அறிவிச்சிருவோம். அது மட்டும் இல்லை, இப்போ வருகின்ற ஆவணி 30, 31 அன்று ஈரோடு மாவட்டம் பவானி கேசரிமங்கல கிராமம் கூத்தம்பட்டி, இது நம்மளுடைய சொந்த ஊர். இந்த ஊரில் ஸ்ரீ பெரிய மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா நடைபெறுகின்றது. முதல் முறையாக இந்த பெரிய மாரியம்மன் கும்பாபிஷேக விழாவிற்காக முதல் அன்னதானம் நாம் தான் செய்கிறோம். அதாவது கும்பாபிஷேகத்தன்னைக்கு அன்று நடக்கக்கூடியதில் முழு அன்னதானமும் நம்ம கந்தகுரு ஃபவுண்டேஷன் ஏற்றுக்கொண்டது. இந்த அன்னதானத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்சம் டு 6 லட்ச ரூபா செலவாகும். அந்த ஆகக்கூடிய செலவிற்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுத்துட்டோம். அதனால் எல்லோருமே இப்போ அன்னதானம் போட்ட பணம் பாதுகாப்பாக இருக்கின்றது. அதுபோக இன்னும் வரக்கூடிய அன்னதானத்தின் தொகையை எடுத்து நம்ம அந்த அன்னதானத்தை போடுறோம். அதெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து அன்னதானத்தை நிறுத்தக்கூடாது. அதெல்லாம் தொடர்ந்து பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் திருச்செந்தூர் போகிறவங்க எல்லாருமே பௌர்ணமியில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கிறனால நெரிசலில் போய் சிக்கிக்க வேண்டாம், சிரமப்பட வேண்டாம். அதனால் உங்களுக்கு இடப்பட்ட நாளில் போய் அந்த முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நம்ம கிரியா யோகம் எடுத்தவர்கள் அத்தனை பேருமே திருச்செந்தூர் முருகனை வணங்க வேண்டுங்கிறது மிகப்பெரிய முக்கியம். ஏன்னா ஓம் என்ற பிராண அடிப்படையில் இருக்கக்கூடிய முருகக் கடவுள் அவர் மட்டும்தான். அதனால் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் போய் முருகனை வணங்கிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கூட்ட நெரிசலில் போய் சிக்கி தவிக்க வேண்டாம் தயவுசெய்து. அதே போல் நம்மளுடைய அன்னதானம் இனி ஒவ்வொரு கும்பாபிஷேக விழாவிலையும் நம்ம கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் நம்மளுடைய ஃபவுண்டேஷன் மூலமாக. அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த அன்னதானம் கொடுக்கறதுக்கு முன் வந்து உதவி செய்யுங்கள். இந்த அன்னதானத்தை பெரும் அன்னதானமாக நாம் நடத்துவோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கும்பாபிஷேக விழாவிலே நம்முடைய அன்னதானம் கொடுக்கறதை நம்ம வீடியோ மூலமாக பார்க்க முடியும். அன்னதானத்தை வந்து தொடர்ந்து பண்ணுவோம். அன்னதானம் கொடுக்கும் வரைக்கும் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நோய்களும் தீரும், உடல் ஆரோக்கியம் பெறும், ஆனந்தம் பெறும், அற்புதம் நடக்கும், பேரானந்தம் பெருகும், பேரின்பம் கிடைக்கும். அதனால் தியானம் என்பது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இது கிரியா யோகத்தின் மூலமாக இந்த தியானத்தை கற்றுக்கொண்டு இந்த அன்னதானம் கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் ஒவ்வொரு அனுபவித்தவர்கள் எல்லோரும் இந்த அன்னதானம் பண்ணிட்டு வராங்க. தயவு செய்து நம்ம திருச்செந்தூரில் அன்னதானத்தை நிறுத்திட்டு வருத்தப்பட வேண்டாம். கூட்ட நெரிசலிலே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நீங்களும் போய் பாருங்கள், பயங்கர கூட்டம். அதனால் தயவு செய்து ஒவ்வொருவரும் இப்போ இந்த ஸ்ரீ பெரிய மாரியம்மன் கோயில் வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 பேர் அன்னதானம் சாப்பிடக்கூடியது. முதல் முறையாக பெரிய ஒரு 10,000 பேர்த்துக்கு நன்கொடை, அதாவது அன்னதானம் கொடுக்குறோம்னா நம்ம முதல் தடவை இதுதான். அதனால் இந்த அன்னதானத்திற்கு தயவு செய்து எல்லோரும் உதவி செய்து இதை மிகப்பெரிய அன்னதானமாக மாற்றி இந்த புண்ணியத்தை பெற்றுக்கொண்டு பேரானந்தமாக வாழலாம். இனி தொடர்ந்து வீடியோவில் வருவேன் கட்டாயம். ஒவ்வொரு காரணத்தோடு கொஞ்சம் வெளியில் போனதுனால நான் பேச முடியல. இனி தொடர்ந்து பேச போகிறேன். அதனால் தயவுசெய்து டெய்லி வீடியோ பாருங்கள். ரொம்ப முக்கியமான விஷயத்தான் பேசுவேன், தேவையில்லாத பேச மாட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு அனைவருக்கும், இந்த அன்னதானம் கொடுத்த அனைவருக்கும், நல்ல உள்ளங்களுக்கும், எல்லோரும் அன்னதானத்துக்கு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இன்னும் கொடுக்க முடியாத இருக்கிற அவங்களுக்கும், இன்னும் கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கும், புதுசாக கொடுக்குறவங்களுக்கும், எல்லோருக்குமே நம்ம கிரியா யோகிகளுக்கு கோடான கோடி நன்றிகளை கூறி, பல்லாண்டு பல்லாண்டு 16 பெற்று பேரின்பம் பெற்று தொழில்வளம் மனவளம் கல்விவளம் தானியவளம் சகல சம்பத்தும் பெற்று பேரானந்தம் பேராற்றலும் உடல் ஆரோக்கியம் ஆனந்தம் சந்தோஷம் மகிழ்ச்சியும் பொங்கி பொன்னும் பொருள் திரை அனைத்தும் பெற்று பெருஞ்செல்வம் பெற்று நீடித்து சிறப்பாக வாழ இந்த இயற்கையோட இயற்கையாக அடைந்த இறையாற்றலோடு கலந்து திருச்செந்தூர் முருகனுடைய அருள்பெற்று ஸ்ரீ ஆண்டாளுடைய கருணை பெற்று வாழ வாழ்த்தி வணங்குகின்றேன். கோடான கோடி நன்றி. நமசிவாய சிவாய நம. சர்வமங்கலம் உண்டாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வைகம். நன்றி நன்றி. நமசிவாயம். இப்போ வருகின்ற 4/8/2024 அன்று மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ராயல் ரெசிடென்சி ஹோட்டலில் நம்முடைய கிரியா யோக பயிற்சி காலை 8 மணி டு மாலை 6 மணி வரை நடைபெறுகின்றது. நிச்சயமாக இந்த கிரியா யோகத்தை கற்றுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு. இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கட்டாயமாக நம்முடைய ஃபோன் நம்பருக்கு முன்பதிவு செய்து முன்பதிவு பெற்று வரவும். மிக்க நன்றி. வணக்கம்.